வழிநடத்தும் மனசாந்தி தியானத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த தியானம் உங்கள் மன அழுத்தத்தை குறைப்பதில் உதவும். வாருங்கள், ஆரம்பிப்போம். ஒரு அமைதியான இடத்தில் அமர்ந்து கண்களை மெதுவாக மூடுங்கள். மூக்கின் வழியாக ஆழமான மூச்சை இழுத்து வாய் வழியாக மெதுவாக வெளியேற்றுங்கள். உங்கள் மூச்சின் இயல்பை கவனியுங்கள். மூச்சை உள்ளே இழுக்கும் பொழுது குளிர்ந்த காற்றை உணருங்கள். வெளியேற்றும் போது வெப்பமான காற்றை உணருங்கள். உங்களது மூச்சை இப்போது உங்களின் வழிகாட்டியாய் மாற்றுங்கள். உங்கள் கையை இதயத்தின் மீது வைக்கவும். ஒவ்வொரு மூச்சிலும் உங்கள் மார்பின் மெதுவான உயர்வு மற்றும் இரக்கம் உணர்ச்சியை உணருங்கள். உள்ளிழுக்கும் மூச்சு காற்று அமைதியையும் நிம்மதியையும் கொண்டு வரும். வெளியே விடும் மூச்சு காற்று பதட்டமும் கவலையும் வெளியேற்றும் என்று உணருங்கள். இதயத்தின் மெதுவான தாளத்தை கவனமாக உணர்ந்து கொண்டு இந்த அமைதியான சுவாசத்தை தொடரவும். அடுத்து உங்கள் மனதை ஓய்வூட்டும் அமைதி தரும் இடத்தை கற்பனை செய்யுங்கள். அது கடல், காடு, ஏரி, மலை அல்லது உங்களுக்கு மிகுந்த அமைதி மற்றும் பாதுகாப்பை தரும் எந்த இடமாகவும் இருக்கலாம். இந்த இடத்தில் உங்களை கற்பனை செய்து அதில் உள்ள அமைதி மற்றும் நிம்மதியை உணருங்கள். அனைத்து உணர்வுகளையும் பயன்படுத்தி அழகான வண்ணங்களை காணுங்கள். ஒலிகளை கேளுங்கள்.
மேற்பரப்புகளை உணருங்கள். இந்த கற்பனை உங்கள் மனதை அமைதி மற்றும் நிலைத்தன்மையை உணர்த்த உதவும். நீங்கள் இப்படி கற்பனை செய்யும் பொழுது சிந்தனைகள் அல்லது உணர்வுகள் எழுந்து வரும். அவற்றை எதிர்கொள்ளாமல் அமைதியாக கவனியுங்கள். அவற்றை ஓடும் நீர்வீழ்ச்சியாக பாருங்கள். கற்பனையில் மெதுவாக முன்னே நடக்க ஆரம்பியுங்கள். உங்கள் முன் தெளிவான ஒரு இடம் தெரிகிறது. அங்கு உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப ஒரு ஊஞ்சல், நாற்காலி அல்லது உங்கள் மனதிற்கு பிடித்த இடத்தை கற்பனை செய்யுங்கள். அதை நோக்கி நடந்து சென்று அங்கே அமருங்கள். இது உங்கள் பாதுகாப்பான இடமாகும். நீங்கள் மிகவும் அமைதியாக உணரக்கூடிய இடமாகும். தினமும் எப்போது வேண்டுமானாலும் உங்களுடன் உங்களை இணைக்கவும். ஒரு அமைதியான தருணத்தை அனுபவிக்க நீங்கள் இங்கு வரலாம். இங்கு உங்களை குறை சொல்ல யாரும் இல்லை. உங்களுக்கு மனச்சோர்வு, கலக்கம் அல்லது மன அழுத்தம் வந்தால் நீங்கள் இந்த இடத்திற்கு வரலாம். இங்கு ஒரு நிமிடம் அல்லது உங்களுக்கு தேவையான நேரத்திற்கு அமருங்கள். ஏதாவது உணர்வுகள் அல்லது எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றினால் அவற்றை கவனிக்க மட்டும் செய்யுங்கள். அவற்றுடன் இணைந்து செல்ல வேண்டாம். மெதுவாக உங்கள் கவனத்தை மீண்டும் உங்கள் மூச்சிலும் கற்பனை செய்த இடத்திலும் திருப்பி விடுங்கள். நீங்கள் தயாரானதும் மெதுவாக எழுந்து ஆரம்பித்த இடத்திற்கு திரும்புங்கள். உங்கள் கைகளை ஒன்றோடு ஒன்று தேய்த்து முகத்தில் மிதமாக வைக்கவும். பிறகு உங்கள் கண்களை மெதுவாக திறக்கவும். உங்களைச் சுற்றி உள்ள தற்போதைய தருணத்தில் கவனத்தை கொண்டு வாருங்கள். உங்கள் உடல் இருக்கையோடு இணைந்திருக்கும் உணர்வையும் சுவாசத்தின் இயல்பையும் ஒலிகளையும் கவனியுங்கள். இப்போது இந்த தருணத்தில் நீங்கள் உங்களை முழுமையாக இணைத்துக் கொள்ளுங்கள். என்னுடன் சேர்ந்து இந்த தியானத்தை செய்ததற்கு நன்றி. உங்களுடைய நாள் இனிதாக அமையட்டும்.